Hi friends, நம்ம இந்த வீடியோவில் IPL இப்போ போயின்னு இருக்குல்ல, அதுக்கு AI use பண்ணி எப்படி தல தோனியோட பிக்சர்ஸ்லாம் தயாரிக்கணும்னு பார்க்கலாம். இப்போது நான் இங்கே ஏற்கனவே கொஞ்சம் ரீசர்ச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது பெர்ப்ளெக்சிட்டிக்கு போயிட்டு நிறைய ப்ராம்ப்டெல்லாம் கேட்கலாம். அப்புறம் இங்கே ChatGPTக்கு வந்துட்டு இது இப்போ chatgpt.com ஃப்ரீயாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து இந்த ப்ராம்ப்ட் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு வீடியோ கூட இருக்குது, சோரா, இது கூட ஃப்ரீயாக தான் இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு, சரிங்களா? இப்போது நம்ம ஒரு ப்ராம்ப்ட் தந்திருக்கோம். இமேஜஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் MS Dhoni பாருங்க, chennaisuperkings, சரிங்களா? என்டர் கொடுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டெக்ஸ்ட் டைப் பண்ணிவிட்டு நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் வரும். ஓ சரி, இது நிறைய இது இருக்குது. Make a video for IPL chennaisuperkings fans, சரிங்களா? நான் ஒரு சென்னை சூப்பர் கிங் ஃபேன் சொல்லிட்டு சோரா கிட்ட தந்திருக்கேன், sora.com. இப்போது போயிட்டு வீடியோ ஜெனரேட் பண்ண போகுது. இப்போ இங்கே இதை பிக்சர்ஸ்லாம் நிறைய பேர் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நான் இந்த வீடியோ பண்ண ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு IPL fan, ஒரு csk fan போட்டிருக்கேன். ஜென்ரேட்டர் இமேஜின் தந்திருக்கேன் ChatGPT 4க்கு. இப்போது போயிட்டு ஒரு இமேஜ் தயாரிச்சுட்டு நம்மளுக்கு வந்து தரும். வா, சரி, இந்த மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று வந்திருக்கு. Chennai Super Kings stadium, CSK, IPL. ஒரு வாட்டி கொஞ்சம் தப்பாக எதுனா ஒன்று இருக்கும், நான் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. Have a lion wearing the jersey அப்படின்னு போட்டிருக்கேன், சரிங்களா? சரி, இங்கே இது வந்து பார்க்கலாம். ஓ வாவ், சோறை பாருங்களா, chennaisuperkings ஃபேன்ஸுன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணியிருக்கு. பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப HD, நல்ல quality. Make of the CSK stadium celebrating CSK's IPL victory அப்படின்னு போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ அது போய் தயாரிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் ஜெர்சி போடலான்னு போட்டிருக்கோம். ஒரு இது மாதிரி ஷூவால் போட்டுன்னு இருக்கு. Make a crazy picture that to go viral for CSK fans அப்படின்னு போட்டிருக்கேன். அப்படின்னா ஒரு சூப்பரான பிக்சர் csk ஃபேனுக்காக தாங்க அப்படின்னு போட்டிருக்கேன். சரிங்களா? இது ஆயிடுச்சு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. 2 videos 93%. சரிங்களா? ஐயோ, இங்கே வந்து பாருங்களேன், ஒரு லயன் ஃபேஸ் மாதிரி இருக்குது. ஸ்டேடியம் இங்கே இருக்குது. சென்னை ஜெயிச்சிட்ட மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஓகே, இந்த வீடியோ கூட ஆயிடுச்சுங்களா? ஓ, இது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? சரி, கேப்டன் msdhoni கூட ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி சரி பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுது. சரிங்களா? சரி, msdhoni photo பண்ணுங்கன்னு சொன்னால் அது கரெக்டாக பண்ணாது. ஏன்னா AI-க்குள்ளேயே நிறைய ரூல்ஸ்லாம் இருக்கும். சரிங்களா? அது வீடியோ கூட இந்த மாதிரி பண்ண மாட்டேங்குது. csk promo video IPLன்னு போடலாம். இது பாருங்களேன், ஒரு லைன் ஒரு சூப்பரானது இருக்குது. சரிங்களா? நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் நிறைய போய் விளாடலாம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. இது பாருங்களேன், ஸ்டீம் பங்க் பாரிஸ் டஸ்க். இதே மாதிரி நிறைய வீடியோ பண்ணலாம். டெக்ஸ்ட்லேருந்தே பண்ணிவிட்டு டாப் வீடியோஸ் பார்க்கலாம். டாப் வீடியோஸ் ஒரு பென்சில் ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது. நிறைய பேர் பென்சில் சீவுறாங்க. இங்கே ஒரு க்ளவுடில் இருக்குது இந்த மாதிரி வீடியோ ஒன்று. சரிங்களா? நிறைய இருக்குது. நீங்கள் போய் விளாடி நீங்கள் IPL season நீங்களே செலிப்ரேட் பண்ணலாம். சரிங்களா? Thank you.